ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த தேவ செய்தியை பார்க்கிற உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு வசன பகுதியை நாம் வாசிக்கப் போகிறோம். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். கவனிங்க, இதில் பரிசுத்த பவுல் என்கிற ஒரு ஊழியக்காரர் பிலிப்பியர் சபையாருக்கு அவர் தன்னுடைய சத்தியத்தை எழுதும்போது அந்த சபைக்குள்ளே இருக்கிற அனைத்து விசுவாசிகளை பார்த்து சொல்கிறாரு, கர்த்தருக்குள்ளே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவர் தாமே பவுல் வந்து வாழ்த்தி எழுதியிருக்கிறார். இன்றைக்கு கடன் தொல்லையில் இருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஒரு துளி கூட இருக்காது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் இருதயத்தில் சந்தோஷ சமாதானம் இருக்க வாய்ப்பு இருக்காது. தினமும் அழ, கண்ணீர், வேதனை, பயம், படபடப்பு, தூக்கம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல், ஏறக்குறைய ஒரு செத்த பணம் போலவே நீங்கள் சந்தோஷம் சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு கூட நீங்கள் இப்போ இருப்பீர்களானால், நீங்கள் இழந்து போன எல்லா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஏசப்பா உங்களுக்கு தருவார் என்கிற நம்பிக்கையை இந்த தேவ செய்தியில் உங்களுக்கு சொல்ல கர்த்தரை நான் அனுப்பியிருக்கிறார். அதனால் நீங்கள் ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா நான் கடன் சுமையில் இன்றைக்கி கண்ணீரோடு இருக்கிறேன், வாங்கின கடத்தை என்னால் அடைக்க முடியல, என்னால் ஆண்டவரே அந்த கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து வெளியே வர முடியல, நான் எவ்வளோ முயற்சி பண்ணி நான் வந்து கடத்திலேருந்து வெளியே வரலான்னு பார்த்தா என்னால் வர முடியல ஆண்டவரே, எனக்கு நீங்கள் தான் இந்த கடத்திலிருந்து ஒரு விடுதலை தந்து என் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷப்படுத்துன்னு சொல்லி நீங்கள் கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட என் அன்பு சகோதரியை நீ கேளுமா. உன்னுடைய சொந்த கூட பிறந்த ஒரு சகோதரன் போல் இந்த பிலிப்பியர் நாலு நாளை வச்சு உனக்கு ஜெபம் பண்ண கர்த்தர் ஒரு சகோதரனை போல் என்னை உனக்கு அனுப்பியிருக்கிறார். உண்மையிலே இந்த தெய்வ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து சகோதர சகோதரர்களுக்கு நான் ஜெபம் பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஊழியமே இதுதான். கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், அவங்கள தைரியப்படுத்தணும், அவங்களுக்கு வேண்டிய அனைத்து ஆலோசனை கொடுக்கணும், அவங்கள கர்த்தர் பக்கம் விசுவாசத்தில் வளர்க்கணும், அவங்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை ஜெபத்தில் பெற்று தரணும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற வறுமைகள், கண்ணீர், வேதனைகள் மாறணும் என்பதற்காக மாத்திரம்தான் இந்த ஊழியத்தை கர்த்தருடைய கிருபையினால் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்கள் மனசில் ஏதாவது கண்ணீர், வேதனை, பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குமானால் நீங்கள் ஜெபத்தோடு கூட எனக்கு வந்து யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் ஜெப குறிப்பை நீங்கள் தெரியப்படுத்தலாம்.
அப்படி இல்லைன்னா என்னுடைய நம்பர் வந்து யூடியூப்பில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய அட்ரஸ்ஸு நம்பர் எல்லாம் இருக்குது. தபால் மூலியமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை எனக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் வந்து நீங்கள் வந்து வாய்ஸ் கால் கொடுத்து எனக்கு உங்களுடைய ஜெப குறிப்பை தெரியப்படுத்தலாம். ஓகேங்களா? இப்போது ஒரு குடும்பம்னு எடுத்துக்கினா அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் இருக்குது, பொருளாதார கஷ்டம் வருது. இந்த பொருளாதார கஷ்டம் என்பது மனுஷனுக்கு தீரவே தீராத ஒரு சத்துருவாக இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு குடியிருக்க ஒரு வீடு வேணும். வீடு கட்டணுன்னா சம்பாரித்து கட்ட முடியாது. ஏதோ இயற்கையாக பெற்றவங்க ஒரு இடத்த வந்து ஆயத்தம் பண்ணி இருந்தால் அதில் வந்து ஒரு வீடு கட்டுறது அவ்வளோ ஒரு போராட்டம். அப்படி வீடு கட்ட பிரயாசப்பட்டால் கூட லோன் போட்டு தான் ஆகணும், கடன் வாங்கி தான் ஆகணும். அது மாத்திரம் இல்லை, சொந்தக்காரர்கிட்ட நகை கிகை வாங்கி வச்சு தான் அந்த வீடை கட்டணும். இல்லை ஒரு சகோதரர் எடுத்துக்கலாம், அவர் வந்து இப்போ வீடு கட்ட பிரயாசப்படுறாரு. அவர் மாமியார் வீட்டில் கூட கொஞ்சம் பணம் வாங்கி இவர் கையில் இருக்கிற காசு போட்டு அவங்க ஒய்ஃபோடைய ஜுவல்ஸை வச்சுட்டு அங்கே இங்கும் எப்படியோ போராடி தான் அந்த வீட்டை கட்டணும். அந்த வீடை கட்டி உள்ளே போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் வந்துடும். வருமானம் போயிடும், குடும்பத்தில் வியாதிகள் வந்துடும், திடீர்னு எதனா ஒரு ஆபத்து வந்து அதில் பணம் செலவாயிடும். எப்படியோ ஒரு மனுஷனை பிசாசு இந்த பூமியில் சந்தோஷமாக வாழ விடாமல் பிசாசு தடை பண்ணினே இருக்குது. அது மாத்திரமல்ல, இப்போ படிப்புன்னு எடுத்துக்கினா அந்த படிப்புக்காக எஜுகேஷனுக்காக கண்டிப்பாக கடன் வாங்கி தான் ஆகணும். ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கண்டிப்பாக பணம் தேவை. காலேஜில் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கணுன்னா அதுக்கும் பணம் வேணும். அப்போது எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஏதோ நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு ஃபீஸ் கட்டி படிக்க வைப்போம். அதுக்கப்புறம் இப்போ காலேஜ் சேர்க்கணுன்னா என்ன செய்ய முடியும்? பிள்ளைகள் நல்ல மார்க் எடுத்து இப்போ காலேஜில் சேர்க்கணுன்னா பணம் வேணும். அதுக்கு என்ன ஐடியா நம்மளுக்கு தோணும்? ஒரு எஜுகேஷன் லோன் போட்டுடலாம். உடனே பக்கத்தில் இருக்கிற பேங்க்குக்கு போவோம். அங்கே பிள்ளையோடைய சர்டிஃபிகேட்டு, மார்க்கு மற்ற அவங்க கேட்குற எல்லா ப்ரூஃபை காட்டிட்டு அந்த மேனேஜர்கிட்ட இது போல் என் பொண்ணை இல்லை என் பையனை இந்த மாதிரி நான் வந்து காலேஜ் படிக்க வைக்கணும், எஜுகேஷன் லோன் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அந்த பேங்க்கும் என்ன செய்யுது? எஜுகேஷன் லோனை கொடுக்குது. நீங்கள் எஜுகேஷன் லோன் வாங்கிக்கிங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க. பிள்ளைகள் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக இந்த எஜுகேஷன் லோனை வந்து கட்டலாம் அப்படின்னு அந்த பேங்க்கும் சொல்லிக் கொடுக்குது.
அதுக்கப்புறம் எஜுகேஷன் லோனை போட்டுட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். அதுக்குள்ளே அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாண காட்சி அது இது, அதுக்கப்புறம் வேறு விதமான பொருளாதாரம், வேறு விதமான சூழ்நிலைகள் மாறி மேலும் மேலும் கடன் பிரச்சனை, போராட்டம், வட்டி கட்டுற காரியங்கள், அங்கே கடன் இங்கே கடன், வீட்டை சுற்றி கடன், மல்லிக்கல்ல கடன், பால்கல்ல கடன், எங்கே பார்த்தாலும் கடன் கடன், லோனு, இஎம்ஐ, இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையாக இருக்குது. இப்படி வீடு கட்டுற காரியம் தொடங்கி, பிள்ளைகளை படிக்க வைக்கிற காரியம் தொடங்கி, பிள்ளைகளுக்கு மேரேஜ் பண்ணுற காரியம் தொடங்கி, ஃபுல்லாகவே கடன் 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 கடன், loan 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 loan, E M I E M I E M I E M I. எதை அதை சமாளிக்க முடியும் மனுஷன்? ஒரு மனுஷனுடைய உடம்புல ஆயிரம் பலவீனம் இருக்குது. ஒரு குடும்பம்னு எடுத்துனா அந்த குடும்பத்தில் பொருளாதார கஷ்டங்கள் இருக்குது. மேலும் மேலும் வியாதி வந்து மேலும் மேலும் கடன் சுமை ஆச்சுன்னா வீட்டில் எப்படி சந்தோஷ சமாதானம் இருக்கும்? இன்றைக்கி ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தை இப்படி தான் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தருக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருங்க. அதுதான் ஆண்டவருடைய ஆசை. இது பவுலுடைய ஆசையாக அன்றைக்கி இருக்குது. பவுல் வந்து அந்த பிலிப்பியர் சபையாரை பார்த்து சொல்கிறாரு, கர்த்தருக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இப்போது இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இப்போ சந்தோஷமாக இருக்க முடியுதா உங்களால்? ஃப்ரீயாக இருக்க முடியுதுங்களா? இருக்க முடியாது. கடன்காரன் எப்போ ஃபோன் பண்ணுவான், எப்போ வருவான், எவ்வளோ வட்டி கேட்பான், போன மாதம் கொஞ்சம் பேலன்ஸு, இப்போ கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, எப்படி கடத்தை அடைப்பேன், எப்படி கடத்தை கொடுப்பேன், என் வாழ்க்கை ரொம்ப சோதனையாக இருக்குது, கண்ணீராக இருக்குது, வருமானம் இல்லை, எப்படி தான் இந்த கடத்திலேருந்து நான் வெளியே வரப்போகிறேன், எப்படி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மனபாரத்தோடு கண்ணீரோடு பலவிதமான உபத்திரத்தோடு இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஆறுதல் தரப்போகிறார். ஆண்டவர் உண்மையாம்மா என் அன்பு சகோதரியை, ஏசப்பா உன்னை நிம்மதியாக வாழ வைப்பார், உன்னை கைவிட வாய்ப்பே கிடையாதுமா. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கடன் சுமையில் நீ இப்போ ரொம்ப பாதிக்கப்பட்டு கண்ணீரும் கவலமாக இருக்கிற, பயங்கர வேதனையோடு இருக்கிற, என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நீங்கள் துக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, பிலிப்பியர் நாலு நாலின்படி உன் வாழ்க்கையை நான் சந்தோஷப்படுத்துவேன். நீங்கள் கேட்கலாம், எப்படி என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே உங்களுக்கு பதில் தராரு. அதே பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. பார்த்தீங்களா? உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகள், என்ன கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், வியாதி, பலவீனம் எது இருந்தாலும் சரி, அது என்ன ப்ராப்ளமாக இருக்கட்டும், நீங்கள் ஜெபத்தில் தேவனுக்கு அதை தெரியப்படுத்திக்கினே இருக்கணும், இன்ஃபார்ம் பண்ணிக்கினே இருக்கணும் ஆண்டவருக்கு. ஏசப்பா என் வீட்டில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கினே இருக்கணும். டெய்லி சொல்லணும். நீங்கள் உங்கள் வியாதி உடம்புல இருந்தால் அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். வறுமைகள் கஷ்டங்கள் இருந்தால் அதை தெரியப்படுத்தணும். இல்லை சாப்பிடவே வழி இல்லை அப்படின்னு அதை தெரியப்படுத்தணும். பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லை அதை தெரியப்படுத்தணும். குறிப்பாக உங்களுக்கு பெரிய சத்துரு எதுனா இந்த கடன் என்கிற சத்துரு தான் பெரிய சத்துரு. அது அனுதினமும் ஆண்டவருக்கு நீங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டில் ஏசப்பா இந்த கடத்தை நான் அடைக்கணும், இந்த கடத்தை நான் கொடுக்கணும், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபத்தில் வேண்டுதலில் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினே இருக்கணும். இதுதான் பவுல் வந்து அந்த பிலிப்பியர் சபையாருக்கு கொடுக்குற சத்தியம். அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. பார்த்தீங்களா? நீங்கள் ஏசப்பாவுக்கு தெரியப்படுத்திக்கினே இருக்கணும். ஆண்டவரே, என் மாத வருமானம் இவ்வளோ தான், இதில் நான் வந்து வீடு கட்டினேன், பிள்ளைகளை படிக்க வச்சேன், கல்யாண காட்சி பண்ணேன், மருத்துவ செலவு எனக்கு ஏற்பட்டது, கடத்துக்கு மேலே கடன் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் லாஸு, பிஸ்னஸில் ஆசீர்வாதம் இல்லை, வறுமை, கஷ்டம், கண்ணீர், வேதனை, போராட்டம். ஆண்டவரே, தெரிஞ்சோ தெரியாமல் நான் கடன் வாங்கிட்டேன், இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டேன், அதனால தான் என் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இன்றைக்கி சோதனையாக இருக்குது. ஏசப்பா எனக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை தாங்க, கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து ஏசப்பா எனக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கினே இருக்கணும். ஓகேங்களா? இந்த கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் ஏற்கனவே நான் வந்து நிறைய பிரசங்கம் பேசியிருக்கிறேன். ஆண்டோடைய கிருபையினால் நிறைய சத்தியங்களை பேசியிருக்கிறேன். நீங்கள் பார்ட் ஒன்றில் இருந்து, அதாவது எபிசோடு ஒன்றில் இருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கடனா என்ன, எப்படி நூதனமாக பிசாசு மனுஷனை எப்படி கட்டுக்கட்டி ஏமாத்துது, கடன் தொல்லையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும், சோத்திரம் பண்ணணும், பாவ மன்னிப்பு கேட்கணும், எல்லா சத்தியத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்குகிற எண்ணமே வரக்கூடாது, அந்த புத்தியே நமக்கு வரக்கூடாது. ஓகேங்களா? இப்போ கடன் ஆயிடுச்சு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கடத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டு அடுத்தது கடன் வாங்குகிற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. அடுத்தடுத்து கடன் வாங்கி தான் நான் செய்வேன்னு சொன்னால் ஆண்டவர் உங்களோடு இருக்க மாட்டார். கடனே வாங்க மாட்டேன், நான் ஏசப்பா புள்ள, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்க மாட்டேன்னு அப்பா சொல்லிட்டாரு.
நான் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு இருதயத்தில் அப்படியே நீங்கள் உணர்த்தப்படு. நீங்கள் இருதயத்தில் உணர்த்தப்பட்டீங்கன்னா நீங்கள் கேட்குற தேவ சமாதானத்தை அப்பா உங்களுக்கு தருவார். உங்களுக்கு தருவார்மா என் அன்பு சகோதரியே. உனக்கு அப்பா வந்து நீ கேட்குற சமாதானத்தை உனக்கு தருவார். ஓகேவா? உன்னோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மாறிடும். நீ எதிர்பார்க்கிற சந்தோஷ சமாதானத்தை கர்த்தர் நீ தருவார்மா. நீ அப்படியே ஜெபத்தில் கேளு, ஏசப்பா நான் கடனை வாங்கிட்டு இன்றைக்கி கண்ணீரோடு இருக்கிறப்பா, வேதனையோடு இருக்கிறேன், என் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லையே. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தின்படி இன்றைக்கி என் வாழ்க்கை சந்தோஷமாகும், நான் காத்துன்னு இருக்கிறேனே ஆண்டவரே, நீங்கள் என் பட்சமாக வந்து என்னை ஆசீர்வதிக்க மாட்டீங்களான்னு சொல்லி அப்படியே மன உருக்கத்தோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்படியே மன உருக்கத்தோடு கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷ சமாதானத்தை பெருக செய்வார். என் மகளே, உன் விசுவாசத்தன்படி உனக்கு ஆக கடவுன்னு சொல்லி ஏசப்பா உங்களை வாழ்த்த ஆரம்பிச்சிடுவார். உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காக மாறிடும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் அப்பாவுக்கு தெரியப்படுத்து. ஏசப்பாவுக்கு சொல்லுங்கள், ஏசப்பா கடை வாங்கிட்டேன் ஆண்டவரே, வீடு கட்டிட்டேன், பிள்ளைகளை படிக்க வச்சேன், கல்யாண காட்சி பண்ணேன், வீணான கடன் வாங்கலை ஆண்டவரே, தேவையில்லாத கடன் வாங்கலை, இது வரைக்கும் நான் பரிசுத்தமாக தான் இருக்கிறேன் ஆண்டவரே, இந்த கடன் என்கிற ஒரே ஒரு சாபக்கட்டு தான் எனக்கு இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கப்பா, ப்ளீஸ் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்கள் அப்படியே கெஞ்சி ஆண்டவர்கிட்ட மன்றாடணும். முழங்கால் போட்டு சோத்திரம் பண்ணி பாவ மன்னிப்பை கேட்டு ஏசப்பா கிட்ட அப்படியே நீங்கள் மன்றாடணும். கர்த்தர் பதில் கொடுப்பார். உண்மையிலே ஆண்டவர் பதில் கொடுப்பார். என்ன பதில் கொடுப்பார்னா, எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உன் சிந்தையும் உன் இருதயத்தையும் ஆளும் அப்படின்னு ஆண்டவர் ரிசல்ட் கொடுப்பார். அதே பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை பாருங்க. அப்போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பார்த்தீங்களா? இதில் பரிசுத்த பவுல் மூலியமாக ஆவியானவர் சொல்கிறாரு, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். ஆண்டவர் செய்வார். ஓகேங்களா? உங்களுக்கு வேண்டிய எல்லாமே அப்பா செய்வார்.
உங்களுக்கு ஒரு பையன் இருந்தால் அந்த பையனுக்கு நீங்கள் என்னென்ன செய்வீங்க? ஒரு பையன் உங்களுக்கு பிறக்கிறான், அந்த பையனுக்கு நீங்கள் என்னென்ன நன்மை செய்வீங்க? பிறந்த குழந்தையிலேருந்து அவனை வளர்க்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் சேர்த்து விடுவீங்க. ஸ்கூலில் சேர்த்த பிறகு அவனுக்கு தேவையான யூனிஃபார்மு, ஷூ, சாக்ஸு, அந்த பையனுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் இங்கே செஞ்சுக்கினே இருப்பீங்க. அப்புறம் காலேஜ் படிக்க வைப்பீங்க, காலேஜ் ஃபீஸ் கட்டுவீங்க, காலேஜுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் நீங்கள் செஞ்சுன்னு இருப்பீங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளே அவனுக்கு ஆகும்போது அவனுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி பார்க்கணும்னு ஆசை வருது. அப்புறம் மேரேஜ் பண்ணி வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தா, ஒரு பேரனோ பேத்தி எனக்கு பிறந்தா நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் பிரயாசப்படுறீங்க. இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பையன் பிறந்தாவே அந்த பையனுக்கு சகல காரியத்தில் நீங்கள் நன்மை செஞ்சு அவனுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுத்து, அவனுக்கு படிப்பு கொடுத்து, அவனுக்கு கல்யாண காட்சி பண்ணி அவனுக்கு குழந்தை பிறக்கணுன்ற எவ்வளோ நல்ல எண்ணங்கள், எதிர்கால திட்டங்கள் எப்படி உங்களுக்கு இருக்குதோ அதே போல் ஏசாப்பாக்கும் உங்களை குறித்து ஒரு பெரிய திட்டம் இருக்குது. உங்கள் பையனுக்கு நீங்கள் நன்மை செய்யும்போது, நீங்கள் அவருடைய மகனாய் மகளாக இருக்கும்போது ஏசப்பா உங்களை கைவிடுவாரா சொல்லுங்க? கைவிட வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருங்க. ஏசப்பா, நான் உங்கள் பொண்ணு, நான் உங்கள் பையன், என் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷப்படுத்துங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தாங்க ஆண்டவரே. அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தந்துருங்க ஆண்டவரே. இன்றைக்கி நான் கேட்குறேன் அப்படி எனக்கு கொடுங்க. அப்போ கர்த்தர் சொல்லுவார் சங்கீதம் இருபதில், உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவேன். ஆவியானவர் என் அன்பு சகோதரியே இன்றைக்கு உன் பட்சமாக வராருமா, உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு நான் தந்தருளுவேன். உன் மனசில் நீ என்ன விரும்புகிற? கடனில்லாத வாழ்க்கையை தானே விரும்புகிற, அந்த மன விருப்பத்தின்படியே உனக்கு நான் தருவேன் அப்படின்னு கர்த்தர் திட்டமாக பேசுவார். ஆவியானவருடைய பட்சமாக பேசுவார். வாசிக்கலாமா? சங்கீதம் இருபதாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படியே உமக்கு தந்தருளி உமது ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவாராக. பார்த்தீங்களா? அப்போ உங்களுடைய மன விருப்பத்தின்படியே ஆண்டவர் தருவார். அதில் எந்த சேஞ்சும் இருக்காது. நீங்கள் மனசில் என்ன கேட்குறீங்க? எனக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும், அதுதான் என்னோடய சந்தோஷம், நான் வாங்கின கடத்தெல்லாம் அடைக்கணும், தெரியாத்தனமாக இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கிட்டேன், வட்டிக்கு வாங்கிட்டேன், மகளிர் லோனில் போய் சேர்ந்துட்டேன், என் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, தொழிலை நஷ்டப்பட்டு இன்றைக்கி கண்ணீரும் வேதனையும் தான் அனுபவிச்சுன்னு இருக்கிறேன். கர்த்தர் என்னோடய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துவாரா, என் மன விருப்பம் நிறைவேறுமா அப்படின்னு ஏக்கத்தோடு தவிப்போடு இருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, கர்த்தர் இன்றைக்கு திட்டமாக உன்னோடு பேசி கொண்டு இருக்கார். உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு செய்வார்.
சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் இளைப்பாறுதலையும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு தருவார். தகப்பனுடைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கு பிரசன்னம் ஆகுது. ஆண்டவர் தன்னுடைய தயவையும் தன்னுடைய இரக்கத்தையும் தன்னுடைய கிருபையும் உங்களுக்கு அளவில்லாமல் அவர் தர வந்திருக்கிறார். உங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள, உங்களுக்கு விடுதலை தர, உங்கள் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த, உங்களை உயர்த்த, உங்களை கனப்படுத்த, உங்கள் தலைமையில் ஒரு கிரீடம் வச்சு உங்களை வாழ்த்த ஏசப்பா இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அவர் சொல்கிறாரு, உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு நான் தந்தருள்வேன், உன்னுடைய ஆலோசனையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன். மகளே கவலைப்படாதே, மகனே கவலைப்படாதே அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு பட்சமாய் இந்த வார்த்தையை பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தரக்கூடிய விலையேற பெற்ற வார்த்தை என்னன்னா, உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு நான் தந்துடுவேன். நீ கடனில்லாத வாழ்க்கை கேட்ட, இந்தா பெற்றுக்கோ. நோயில்லாத வாழ்க்கை கேட்குற, இந்தா வாங்கிக்கோ. ஆவிக்குரிய வாழ்க்கையை கேட்குற, இந்தா வாங்கிக்கோ. உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் உன்னை நான் கைவிடவே மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு இந்த வசனத்தில் இருக்கிற தீர்க்கதரிசன ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தராரு. ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ப்ளெஸ் பண்ணுவார், உங்கள் வருமானத்தை ப்ளெஸ் பண்ணுவார், உங்கள் பிள்ளைகளை ப்ளெஸ் பண்ணுவார். உங்களுக்கு நல்ல வருமானத்தை கர்த்தர் தருவார். நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா சோத்திரம் பண்ணுங்க. டெய்லி ஏசப்பா கிட்டே உங்களோட கடன் பிரச்சனை இன்ஃபார்ம் பண்ணினே இருங்க. பெரிய விடுதலையும் சந்தோஷம் சமாதானத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. ஓகேங்களா? அடுத்த தேவ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.